Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் என்னன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசியுடைய இருபத்தி நான்காம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வியாழக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை திதியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை திதியானது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய குரு அமாவாசை. இந்த அமாவாசையை முன்னிட்டு நாளை நாள் நம்ம என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்க போகுது. கண்டிப்பாக இப்போ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சொல்லக்கூடிய தாள்களை எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. இது வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக அமாவாசைங்கிறது மாதந்தோறும் வரக்கூடிய திதிங்க. இந்த திதி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கும். அதை விட இந்த திதி அன்னைக்கு நம்ம முன்னோர்கள் நாம் கொடுக்கக்கூடிய வாங்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு தண்ணீர் எள்ளெல்லாம் கொடுக்கறத வாங்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. மற்ற நாட்களில் நாம் வந்து கொடுக்கறத இவங்க வாங்க மாட்டாங்க. இந்த மாதிரி அமாவாசை நாளில் மட்டும்தான் இவங்க வாங்குவாங்க. அதனால் இந்த அமாவாசை திதியில் ஃபஸ்ட்டு நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் திதி தர்ப்பணம் தான். உங்கள் வீட்டில் உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நினைத்து அவங்க பேரை சொல்லி திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நாளை நாள் அதை செய்யறதுக்கு மறக்காதீங்க. ஸோ இதை தொடர்ந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட வீட்டில் செல்வமழை பொழிய நாளை வியாழக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் இந்த வழிபாட்டை இப்போ நான் சொல்கிறத செய்து விடுங்க. என்றென்றைக்கும் வற்றாத செல்வத்தை தரும் அற்புதமான வழிபாடாக இருக்கும். என்றென்றைக்கும் வற்றாத செல்வத்தை தரக்கூடிய இந்த அற்புதமான வழிபாடு என்ன, அதை எப்படி நாளை நாள் பண்ணணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்க போது கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்துடுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சிருங்க. பொதுவாகவே இந்த அமாவாசை தினம் என்றதுமே நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது பித்ரு வழிபாடு தான். எப்பயுமே இந்த வழிபாட்டை முறையாக செய்யும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நிம்மதியாக வாழ முடியும். ஸோ நிம்மதியாக வாழ அவர்களுடைய ஆசீர்வாதம் இந்த அமாவாசை நாளில் அவங்கள வழிபாடு செய்தால் நமக்கு கிடைக்கும்.
அதே போல் இந்த மாதிரி அமாவாசை நாளில் நம்ம வீட்டில் செல்வம் வளம் பெருகவும் சில வழிபாடுகள் செய்யலாம் என்று சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. ஸோ அதுவும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை வியாழக்கிழமையில் வந்திருப்பது செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள நமக்கு கிடைத்த ஒரு அற்புதமான வாய்ப்பாக அமைந்திருக்கு. நாளைய இந்த அற்புதமான ஒரு நாளில் என்ன வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் நாளை நாள் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்க இந்த வழிபாடு வந்து செய்திடுங்க. வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள நாளைய இந்த அமாவாசையில் குபேர வழிபாடு தாங்க செய்யணும். இந்த குபேரர் வழிபாடு செய்கிறது தான் நாளை நாள் நாம் பண்ணக்கூடிய மெயின் பரிகாரம். அது என்ன எப்படிங்கிறத வாங்க இப்போ பார்க்கலாம். நாளைய அமாவாசை வியாழக்கிழமையில் வந்திருக்கிறதுனால நம்ம வீட்டில் செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள குபேர வழிபாடு செய்யலாம் என்று சொல்லப்படுது. குபேரர் வழிபாட்டுக்கு உகந்த நாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அது வியாழக்கிழமை தான். அதுவும் அமாவாசை தினமானது நாளை நாள் காலை முதல் மதியம் வரை பித்திருக்களுக்கான கடமைகளை நாம் சரிவர செய்யணும். அதெல்லாம் சரிவர செய்ததுக்கு பிறகு மாலை இந்த குபேர பூஜை வந்து நீங்கள் செய்யணும். நாளைய அமாவாசை வழிபாடு முடிந்த பிறகு பூஜை அறையில் இந்த குபேர பூஜை செய்வதாக இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையை அதுக்கேற்ற மாதிரி தயார் செய்து கொள்ளுங்கள். அதாவது பூஜை வந்து நாளை நாள் அமாவாசை வழிபாடு முடிந்ததுக்கு பின்னாடி தயார் செய்து கொள்ளுங்க. இந்த குபேர பூஜை செய்வதற்கு நமக்கு லக்ஷ்மி குபேர படம் தேவை. இந்த படத்தை எடுத்துக்கோங்க. இந்த படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மலர்கள் என்ன இருக்கோ அந்த மலர்களை கொண்டு மாலையாக ரெடி பண்ணி அதை சாத்திருங்க. அதற்கு பிறகு குபேர படத்திற்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி விடுங்க. அதன் பிறகு அவருக்கு நெய்வேத்தியமாக அவுளில் வந்து சர்க்கரை போட்டு படைக்கணும். அவுள் வேண்டுமானாலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தாளிச்சும் வைக்கலாம். நீங்கள் அவுளில் வந்து வெல்லம் போட்டும் வைக்கலாம், இல்லை தாளிச்சும் வைக்கலாம், உங்களோட விருப்பம். ஆனால் அவுள் வைக்கணும். அதன் பிறகு குபேர வழிபாட்டில் முக்கியமானதாக சொல்லப்படுவது சில்லறை சத்தங்கள் தான். ஒரு சிறிய கண்ணாடி பவுல் ஒன்று இல்லைன்னா கண்ணாடி டம்ளார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் சில்லறை நாணயங்களை பரப்பி அதன் சத்தத்தை வந்து எழுப்புங்க. அப்படி எழுப்பி வழிபாடு வந்து நாளை நாள் குபேரருக்கு வந்து வீட்டில் வந்து செய்யுங்க. இது நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யக்கூடியதாக இந்த பரிகாரம் அமையும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க.
அத்தோடு மட்டும் இல்லாமல் நாளைய இதே நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் வணங்குவது நம்மளுடைய செல்வ நிலையை வந்து உயரும் என்று சொல்லப்படுது. மேலும் இதே போல் மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கும் நாளை நாள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வாசனை மிக்க மல்லிகை மலர்களால் மாலை சாத்திய பிறகு அவருக்கும் நெய் தீபம் ஒன்று ஏற்ற வேண்டும். ஸோ லக்ஷ்மி குபேரர் ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வைத்து ஒன்றா செய்தாலும் சரி, தனித்தனியாக செய்தாலும் சரி, உங்களோட விருப்பம். இந்த தீபத்தை ஏற்றும் போது ஒரு தட்டில் பச்சரிசியை முழுவதுமாக பரப்பிக்கணும். அதன் மேலே கொஞ்சம் துவரம் பரப்பு பரப்பிக்க வேண்டும். அதற்கு மேலே இந்த விளக்கை வைத்து தீபம் ஏற்றி தாயாரை வணங்க வேண்டும். இந்த தீபம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தருதல நிலையை அத்தனையுமே போக்கி வீட்டில் வற்றாத செல்வத்தை தரக்கூடிய தீபமாக மாறும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்திடுங்க. நாளைய அமாவாசை தினத்தை இந்த வழிபாட்டிற்கு ஒரு நாளாக நீங்கள் பயன்படுத்தி கொள்வது மிகவும் நல்லது. ஒரே நாளில் நம்ம பித்ருக்களை வழிபாடு செய்கிறதும் குபேரன் மகாலட்சுமி தாயார் என அனைவரையும் வழிபடுவது நம்ம வீட்டில் செல்வ நிலையை பல மடங்கு உயர்த்தி கொள்ள ஒரு சிறந்த வழியாக நமக்கு அமையும். இந்த வழிபாட்டை ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாளில் கூட தவறாமல் செய்து வரக்கூடிய பட்சத்தில் நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமியில் செய்ய முடியாதவங்க வைகாசி இந்த மாதிரி ஸ்பெஷல் மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையிலையாவது செய்து நீங்கள் பயன்பெறுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திரும்ப கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ அமைஞ்சிருக்கும். ஏன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள் அந்த மாதிரி. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் அமாவாசையில் நாளை நாள் லக்ஷ்மி குபேரர் பூஜை செய்கிறத பற்றி தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அவங்களுக்கு வாயில் சொல்லணுங்கிறது கூட அவசியம் இல்லை. இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபேஸ்புக் இல்லை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டீங்கன்னாவே அவங்க ஆட்டோமேட்டிக்காக இந்த வீடியோ பார்ப்பாங்க. அப்போ நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு நாளை நாள் மறக்காமல் இதெல்லாம் செய்து முன்னேறுவாங்க உங்களை போல். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் முன்னேறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அதே போல் நாளைய இந்த அமாவாசையில் பக்கத்தில் தான் உங்கள் குலதெய்வ கோவில் இருக்குதுன்னா குலதெய்வ கோவிலுக்கு சென்று வரலாம். ஏன்னா அமாவாசை பௌர்ணமியில் இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கும். இந்த நாளன்னைக்கு நம்ம குலதெய்வத்தையும் நம்ம நாடும்போது, அதாவது குலதெய்வத்தை நாம் நாடும்போது குலதெய்வத்துடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இல்லை முடியல அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரம் மட்டும் செய்துட்டு உங்களோட மற்ற வேலைகளை செய்யுங்க. ஆனால் திதி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக திதி தர்ப்பணம் கொடுத்ததுக்கு பின்னாடி தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். கொடுக்கறதுக்கு முன்னாடி இதை செய்யக்கூடாது. ஒருவேளை ஒரு சிலர் திதி தர்ப்பணம்லாம் கொடுக்கல, நாங்கள் பரிகாரம் மட்டும் செய்யணும்னு சொல்கிறவங்க பரிகாரம் மட்டும் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஆக மொத்தம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த நாளில் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. இந்த நாள் நம்ம தலையெழுத்து மாறுவதற்கு நமக்கு கிடைச்ச ஒரு சான்ஸு, மிஸ் பண்ணிடாதீங்க.
இந்த சான்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களுக்கும் கிடைச்சி அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக வந்து இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து நாளை ஒரு நாள் பயனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.